மகர ராசிக்கு இப்போ தான் புயல் அடித்து ஓஞ்சிருக்கு. என்ன ஆனதுங்கிறத பற்றி இந்த பதிவில் கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துடலாம். பொதுவாக ஏழரை சனியினுடைய முடிவினுடைய விளிம்பு நிலையில் இருக்கு மகர ராசி. ஏழரை சனினால வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவ புண்ணிய கணக்குகளை வந்து நமக்கு தருபவர் தான் சனி பகவான். அந்த வகையில் படாத பாடு உங்களை படுத்தி வச்சு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல கஷ்டங்களை வாய்விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டுட்டீங்க. இருந்தாலும் இனி வருங்காலங்களில் அந்த கஷ்டமெல்லாம் நீங்கிருமா, இனிமேனாலும் இந்த ஏழரை சனி நீங்கிருச்சு, இனிமேல் சந்தோஷமாக இருக்கலாமாங்கிறத பற்றி தான் நம்ம அந்த பகுதியில் கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துடலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கனாக்கா சனீஸ்வர பகவான் 3க்கு போயிட்டாரு. அங்கே ராகுவும் இருக்கார். ராகு அங்கேருந்து வந்து பார்த்திங்கனாக்கா ஆயுள் சாணத்தை என்னன்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தை வந்து தொடர்பு கொள்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கனாக்கா வண்டி வாகன விபத்துகளில் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியெல்லாம் ஒரு சில பேருக்கு வரலாம். திடீர்னு சண்டை வம்புகள், பக்கத்து வீட்டுக்காரங்கள சண்டை, வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை முடிஞ்சளவு தவிர்த்து விட்டு போகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தைரிய வீரியங்களில் கொஞ்சம் அச்ச உணர்வுகள் இருக்கும். இருந்தாலும் அது கொஞ்சம் நாளில் சரியாயிரும். ஒரு 2.5 வருஷ காலங்கள் கொஞ்சம் பயம் அச்சத்தோட ஓடுற மாதிரி ஒரு காலம் இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி போயிடும். அடுத்து வந்து குரு வந்து 4ல் இருக்கார். அவர் என்ன செய்வாருன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து வந்து 10ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாபஸ்தானத்தை விரயஸ்தானத்தையும் வந்து தொடர்பு கொள்றாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் இருந்து வந்த சிக்கல்களை நீங்கி அடுத்து வந்து ஆயுள் சம்மந்தப்பட்ட கண்டங்களில் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி விரயஸ்தானத்தை வந்து தொடர்பு கொள்ளையில் சுப செலவுகளை வந்து செய்யக்கூடிய ஒரு காலநிலைகளாகவே வந்து இருக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2025 2026 காலங்கள் ஒரு ஒரு எது செஞ்சாலும் ஒரு சுப விரய செலவுகளாகவே இருக்கும். அது அந்த அளவுக்கு ஒன்றும் பாதிப்புகள் ஏற்படுத்தாது. இருந்தாலும் நீங்கள் பட்ட கஷ்டங்களை நினச்சி ஒரு சிலருக்கு ஒரு சிலர் நடந்த இந்த ஏழரை சனி முடிவில் நடந்த தொடக்கத்தில் நடந்த சில சம்பவங்கள் உங்கள் ஆழ்மனதை ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காயப்படுத்தியிருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு புன்னகை, ஒரு சின்ன சிரிப்போடு இதெல்லாம் நீங்கள் கடந்து போக பழகிக்கங்க. கண்டிப்பாக இனி வரும் காலங்கள் நல்லா இருக்கும். வம்பு வழக்குகளை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் பெருசாக ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லை. விரைய செலவுகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னாக்கா சுப செலவுகளாக தான் இருக்கும். இப்போ ஒரு சில பேர் வீடு கட்டி குறைகள் கிடக்கலாம். அது என்ன செஞ்சாலும் நம்ம முன் ஒரு ஏழரை சனியில் தொடங்கின அதோட பூர்த்திக்காக வந்து பார்த்திங்கனாக்கா இந்த செலவுகள் எல்லாமே உங்களுக்கு லாபங்கள் ஈட்டும். அதனால் நல்ல வழியில் இனி வரும் காலங்கள் வந்து பொன்னான ஒரு காலமாக அமையும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நான் மீனராசிக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போயிட்டு அந்த வீடியோவை பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.